இன்னைக்கு பலர் அச்சப்படுறாங்க. உண்மையிலே இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு நாம கொடுக்கிற விளம்பரத்தை விட அதிகமான விளம்பரம் இதை சங்கிகள் மாநாடு, இதை தடை செய்யணும்னு ஒருத்தர் சொல்றாரு. இது வகுப்புவாதத்தை தூண்டிவிடும், அதனால தடை செய்யணும்னு சொல்றாரு. இது நல்லிணக்கத்தை குலைச்சிரும், அதனால நாங்க மனித சங்கிலி நடத்துறோம், இந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப பொதுமக்கள் என்ன புரிந்து கொள்கிறார்கள்? இவங்கெல்லாம் இதை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா இதுல ஏதோ ஒரு நல்லது இருக்கு, அதனால நம்ம போகணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க பொதுமக்கள் எல்லாம், முருக பக்தர்கள் எல்லாம். அதனால எங்களுக்கு எதிர்மறையாக விளம்பரம் தந்த அத்துணை நண்பர்களுக்கும் இந்த இடத்துல தேவர் காலடியிலிருந்து நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க இல்லைன்னா இந்த மாநாடு இவ்வளவு வெற்றி அடைஞ்சிருக்காது. எதிர்ப்பு என்பது வெற்றிக்கு உதவுகிறது. என்னைக்குமே கதாநாயகன் பேர் எப்பயும் மாறாது. முருகன் தான் கதாநாயகன் புராண காலத்திலிருந்து இப்போ வரைக்கும். ஆனா வில்லன் ஒரே பேர்ல வரணும்னு அவசியம் இல்லை, அடிக்கடி மாறு வேஷம் போட்டே இருப்பான். புராண காலத்துல சூரசம்ஹாரம் பண்ணும்போது கதாநாயகன் பேரு முருகப்பெருமான், வில்லன் பேரு சூரபத்மன். அவனுக்கு சூரன்னு பேரு. இப்பயும் வில்லன் இருக்கான், ஆனா சூரன்ற பேர்ல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சூரியன்கிற பேர்ல கூட இருக்கலாம். ஏன் கை தட்டுறீங்கன்னு தெரியல. அது சூரனா தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, சூரியனா கூட இருக்கலாம். எப்படி புராண காலத்துல அவனை சம்ஹாரம் செய்வதற்கு தன் தாய் பார்வதி தேவியிடமிருந்து வேல் வாங்கி கொண்டு முருகன் போனான். முருகனா போய் ஒரு பற்றையில கொடுத்து வேல் செஞ்சு எடுத்துட்டு போகவில்லை. பார்வதி அந்த வேலை கொடுத்து அனுப்புறா, நீ சம்ஹாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு. அது புராண காலம். அதே மாதிரிதான் இன்னைக்கும் நிறைய அசுரர்கள் இருக்காங்க. போதைப் பொருள் நடமாட்டம் என்று ஒரு அசுரன் இருக்கான், தீண்டாமைன்னு ஒரு அசுரன் இருக்கான், நமக்கிடையே ஜாதி துவேஷம்ன்ற ஒரு அசுரன் இருக்கான், இந்துக்கள் பிளவுபட்டு பிரிவினைப்பட்டு நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம்ன்ற ஒரு அசுரன், ஒரு தீய சக்தி இருக்கு. இவற்றையெல்லாம் ஆதரித்து வளர்த்தெடுக்கிற தீய சக்திகள், சமூக விரோத சக்திகள் பணியாற்று. அதனால இந்த நவீன அசுரர்களை அழிப்பதற்கு அன்னைக்கு எப்படி பார்வதி வேல் கொடுத்து அனுப்பிச்சாரோ அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம ஐயா தேவர் நமக்கு வேல் கொடுத்து அனுப்புகிறார். இந்த அசுர சக்தி எல்லாம் நீங்கள் அழிக்க வேண்டும் என்று. அதுக்காக தான் இங்க வந்து இவர்கள் எல்லாம் வர்றாங்க. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வருகிறார். இந்து முன்னணி இந்த மாநாட்டை நடத்துகிறது. பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு உதவி செய்கிறது. இது அரசியல் மாநாடு இல்லை. நாங்க இதை நீதிமன்றத்திலையும் சொல்லியிருக்கிறோம், பொது இடங்களையும் சொல்றோம். இது வந்து பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸ் இல்லை. இதை எதிர்ப்பவர்கள் தான் இதை அரசியலாக்குகிறார்களே தவிர இதை அரசியல் மாநாடாக நாம் சொல்லவில்லை. அரசியல் தீர்மானங்கள் இல்லை. அந்த மாநாட்டில் எங்கேயும் அரசியல் கட்சிகளுடைய கொடிகள் இருக்காது. பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணிக்கு உதவி செய்கிறது.
ஏன் இந்து முன்னணிக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும் என்றால், சிறுபான்மை மதங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு எல்லா கட்சிகளும் ஓடோடி போய் உதவி செய்றாங்க. கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு நிறைய கட்சி இருக்கு. இந்துக்கள் தான் நாதியத்து போயிருக்கிறான், அவனுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு கட்சி இல்லை. அந்த உதவியை பாரதிய ஜனதா கட்சி இப்போதும் எப்போதும் என்றென்றும் செய்யும் என்பதுதான் இந்த மாநாட்டின் மூலமாக நாம் சொல்கிற செய்தி. பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் இந்துக்களோடு நிற்கும், இந்துக்கள் உரிமைக்காக இருக்கும், இந்துக்கள் நலன்களுக்காக இருக்கும். அதற்காக தான் உதவி செய்கிறோம். அதற்காக தான் இந்த வேலெடுப்பு வேல் வழிபாட்டு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிறோம். இந்த திருநகர் பகுதியை சார்ந்த கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. ஆனா இந்த கை எடுத்துருங்க. இப்ப தெரியுது அண்ணா. அண்ணா அங்க நின்னுக்கலாம். வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல்.
அண்ணா கொஞ்சம் விளைவிக்கங்க. உள்ள உள்ள தள்ளி, உள்ள உள்ள தள்ளி இல்ல, நல்லா பின்னாடி வாண்ணே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ போனேன், நீ போனேன், கீழே குனிஞ்சு போனேன், கீழே குனிஞ்சு போனேன்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.